கன்னியாகுமரியில் அணு கனிம சுரங்கம் அமைப்பதை மத்திய அரசு கைவிட வேண்டும் என பூவுலகின் நண்பர்கள் தெரிவித்துள்ளனர். குமரி மாவட்டம் கிள்ளியூர் பகுதியில் உள்ள ஐந்து கிராமங்களில் ஆயிரத்து நூற்று நாற்பத்தி நான்கு ஹெக்டேர் பரப்பில் அணு கனிம சுரங்கங்களை அமைக்க மத்திய அரசு திட்டமிட்டிருப்பதாகவும் அதற்கான கருத்து கேட்பு கூட்டம் அக்டோபர் ஒன்றாம் தேதி நடத்தப்படவிருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனிடையே குமரியில் அணு கனிமம் எடுக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதற்கு இயற்கை ஆர்வலர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். அபாயமிக்க இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என பூவுலகின் நண்பர்கள் அமைப்பு வலியுறுத்தியுள்ளது.
ரேடியேஷன் ரிலேட்டடான இருக்கக்கூடிய டிசீஸ் அந்த பகுதியில் அதிகமாக வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. கேன்சர் ரிலேட்டடான டிசீஸ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆல்ரெடி நாம அந்த பகுதியில் நிறைய கேன்சர்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். மலவன்குறிச்சி அப்படிங்கிற ஏரியா வந்து ஏற்கனவே இயற்கை ரேடியேஷன் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. அந்த பகுதியில் அதிகமான இந்த மாதிரி தாது மணல் எடுக்கப்பட்டனா இன்னைக்கு அந்த பகுதியில் நிறைய கேன்சர்ஸ் நிறைய இருக்கு. கூடங்குளம் பகுதியில் இன்னைக்கு கேன்சர்ஸ் நிறைய இருக்கு. திருவனந்தபுரம் நோக்கி செல்லக்கூடிய கேன்சர் பேஷன்ஸோட எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு வருகிறது. தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது அப்படின்னு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க.